கேடி, இந்த உலகத்தில் பேயின்னு ஒன்று இல்லவே இல்லை. ம் யோகா, நான் ஹாலில் தான் இருந்தேன் எஸ்டர்டே. நான் ப்ராஜெக்ட் ஒர்க்கெலாம் பிஸியாக இருந்தேன். அப்போ யாராச்சும் லைட் அடிச்சுட்டு போயிருப்பாங்க Yoga. Siva, please try to get cat. எப்படிப்பா நான் பேச வைக்கிறது? சத்யா, நலம், நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. யோகா, அப்போதான் பார்த்தேன். அது சரி, நீ பார்த்துட்டியா? ம் ஹாய். ம் பாருங்கப்பா இவரை, மோமோஸாவாம். அது ஏன் வெறுசான்னு உங்களுக்கு வர மாட்டேங்குது கண்ணாடி வாயா. சிவா வாங்க. பல்லா, சாப்பிட்டீங்களா? நீங்கள் மோமோ சாப்பிட்டு வரீங்களா பாலா? எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு? செம்மையாக இருந்துச்சா? கொல கொலன்னு இருந்துச்சா? சிவா, அப்புறம் எதுக்கு ஃபோட்டோ வச்சுருக்கீங்க? லைவ் பூனை காட்டுறீங்க, ஏதாவது ட்ரை பண்ணுங்க. என்னது பூனை காட்டுறீங்களா? எப்பா பூனை விளையாடுவானுங்கப்பா. இன்றைக்கி என்னன்னு தெரியல, லூசு பயிலும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கானுங்க. என்னை திட்டாதீங்க சிவா, ஐம் ரொம்ப பாவம். Bala, three months my channel members. Thank you Bala, thank you so much. கேடி, அப்படி இருந்தாலும் நம்ம ஐயோ இருடா தள்ளி விட்றா. ஐயோ அட எறும்பிக்கு பிறந்தது. ஆ பூனை பேசுமான்னு கேட்டீங்களா? அந்த பேசு பாருங்க. ஏய் இந்தடி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏய் இந்தம்மா, ஹலோ. பேசுமான்னு கேட்டிங்களா? நாங்களாம் பேச மாட்டோம், எங்கள் பர்ஃபார்மன்ஸை பாருங்கன்னு செய்து பாருங்க. நல்லா பார்த்துக்கோங்க பர்ஃபார்மன்ஸை. ஆனால் தூரமாக இருக்கே. ஆ நல்லா, நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் சத்யா ப்ரோ. யோகா, அப்போதான் பார்த்தேன். ஐயையோ. பாலா ஹாய். மோமோசா வாட்ச்டு. சிவா, நீங்கள் எந்த ஊரா? அண்ணா நானா நாகப்பட்டினம் ப்ரோ. நீங்கள்? அப்பாடி. இருந்தாலும் நம்ம கண்ணுக்கெல்லாம் பேய் தெரியாது. நெருப்பு ராசி உள்ளவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது கேடி. தண்ணி ராசி உள்ளவங்களுக்கு தான் பேய் கண்ணுக்கு தெரியும். பேசுமான்னு கேட்டீங்களே, கிளி கிளின்னு கிளிக்கிறா பாருங்க. பாலா சிரிக்கிறாரு பாருங்க. ஹே கண்ணாடி வாயா. சிவா, உங்க நேம் சொல்லுங்க. என் பேர் தான் ஷா. கண்மணி வாங்க கண்மணி சகோதரி, வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன் கண்மணி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கண்மணி? எப்படி போய் கொண்டிருக்குது உங்களுடைய சேவைகள்? Yoga, my room light off the light off the இருந்துச்சு, அப்போ ஒயிட் லைட்டு கிராஸ் ஆச்சுக்கா. ஏய் ஒயிட் லைட்டு கிராஸ் ஆகணுச்சுன்னா யாராச்சும் டார்ச் அடிச்சுட்டு போயிருப்பாங்கடி. என்ன நீ என் பாப்பா பேசுகிற மாதிரியே பேசுகிற? அவள் கொல்லையில் அப்படி சொல்ல, அம்மா வெள்ளை கல்ல லைட் அடிச்சுட்டு யாரோ போகிறாங்க அம்மா. யாரீ போகிறாங்க? கடைசியில் பார்த்தா போட்டு போயிட்டு இருந்திருக்கு அந்த சைடு.
பாலா, ஆமாம், நீங்கள் செஞ்ச மோமோ அருமையாக இருந்துச்சு. ஆ சும்மா நீங்க, நான் எங்கே மோமோ செஞ்சேன்? ஆவாஸ் ஹாய் ஆவாஸ், வாங்க. அக் முடிந்தது அக்கா. வணக்கம் உறவுகளே. Thank you thank you Awas, thank you so much. ஐயோ பைத்தியம் பிடிச்ச கோமாரு இந்த வந்துருச்சு பாருங்க. மோமோவா கேடி வருங்க, ஸ்டாப் பண்ண சொல்கிறாரு. இங்கே பாருங்க கேடி, எப்போ பார்த்தாலும் மோமோன்னு சொல்லி சொல்லி விஸ்க் வைக்கிறாரு. யோகா, என் ரூம் லைட்டு வர வாய்ப்பே இல்லைக்கா. பின்ன என்ன வந்திருக்கோம்? ஆசு வணக்கம் நண்பர்களே. உன்னை யாராச்சும் ப்ராங்க் பண்ணியிருப்பாங்க. பாலா சிரிக்கிறபாரு. யோகா, ஒரு சின்ன விண்டோ தான் இருக்குது, அது கூட க்ளோஸில் தான் இருக்குது. அப்புறம் எப்படி? ஆவாசு, என் நண்பன் எங்கே காணவில்லை? தெரியலையே, இன்னும் காணும், ஆளை காணும். வருவான் வருவான். யோகா, நான் தகவல் நான் தூங்கவே இல்லைக்கா. அப்புறம் எப்படிடி வந்துச்சு? கேடி, எருமைக்கு பிறந்தா அப்போ பூனை இல்லையா? இது பூனை இல்லை, இது எருமை தான். இங்கே பாருங்கள், பேப்பரை போட்டு கிளி கிளி கிழிச்சி படிக்கவா முடியும்? இதெல்லாம் எவன் படிக்குது? படிப்புங்கிறத எவன்டா கண்டுபிடிச்சான்? கடிச்சு போகிறது கிழிச்சு போகிறதுக்கு தான்டா எங்களுக்கு பேப்பர். இங்கே பாருங்க. நீ ஸ்கூல் போக மாட்டியாடா? ஸ்கூலில் போனால் மிஸ் அடிப்பாங்கடா. என்ன பண்ணுவ? பேனா கடிச்சு துப்பிடுவியா? நல்லா கடி, நல்லா கடி, ம் நல்லா கடி, பிடிச்சி எழுது. தூ, நீனே தும்மிட்டு நீனே பயப்படுற. கேடி நண்பரே வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க. யோகா, ஐயோ சும்மா இருந்தவங்கள போய் சொரிஞ்சு விட்டுட்டா. தனி தனி ராசி தான்.